எனக்கு ரொம்ப மன வருத்தமான ஒரு விஷயம் என்னான்னா பிரசாந்தோடைய திருமண வாழ்க்கை தான் அது வந்து டெய்லி அவங்க அம்மாவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் அது யோசிக்காத நேரம் இல்லை நாள் இல்லை இது அலைன்ஸ் சீரியஸாக தேடி தான் இருக்காங்க ஒரு நல்ல குடும்பப்பாங்கான ஒரு ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஒரு பொண்ணை தேடிகிட்டு இருக்காங்க அம்மா வெகு விரைவில் இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பட வேலைகள்லாம் நிறுத்திவிட்டு பிரசாந்துக்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணுறது தான் என்னுடைய வேலை சார் என்ன மறுபடியும் ரிமைண்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார் ஒரு